Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம Fresh cream, electric beater எதுவுமே இல்லாமல் ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்ல க்ரீமியாக வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகக்கூடிய mango icecream செய்ய போகிறோம். கடையில் உள்ள அதே டேஸ்ட்டில் அப்படியே இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு க்ளீனான கடாயில் முக்கால் லிட்டர் கெட்டியான பால் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து பசும்பால் வந்து எடுத்துருக்கிறேன். பால் வந்து சேர்த்துச்சு பால் நல்லா பொங்கி வந்து வரட்டும். இப்போ பால் வந்து பொங்கி வரதுக்கு நான் வந்து இன்றைக்கி வந்து மேங்கோ ஃப்ளேவர் கஸ்டர்ட் பவுடர் எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் வந்து வெண்ணிலா கூட எடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்து கார்ன்ஃப்ளவர் கூட எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து மேங்கோ ஃப்ளேவர் வந்து எடுத்துருக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மேங்கோ ஃப்ளேவர் கஸ்டர்ட் பவுடர் வந்து எடுத்துருக்கிறேன். அதில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம டேரெக்டாக வந்து கஸ்டர்ட் பவுடர் சூடான பாலை சேர்க்கும் போது கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆகிடும். நம்ம இந்த மாதிரி ஃபஸ்ட்டே வந்து கரைச்சி வைக்கும் போது நல்லா ஸ்மூத்தாக க்ரீமியாக வந்து கிடைக்கும். இப்போ நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பால் இல்லைன்னா தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃபுல்லாமே வந்து பால்லே வந்து செஞ்சுட்டேன். நம்ம மேங்கோ ஃப்ளேவர் கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கிறனால ஃப்ளேவர் இன்னுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அடிஷ்னலாக எந்த ஒரு ஃப்ளேவர் கலர் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஓரமாக இருக்கட்டும், பால் நல்லா பொங்கி வந்து வரட்டும். இப்போ பால் நல்லாவே வந்து பொங்கி வந்துட்டு இப்போ ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க இந்த கஸ்டர்ட் மிக்ஸை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். ஏன்னா அடியில் வந்து தங்கியிருக்கும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போதே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா டக்குன்னு வந்து கெட்டி ஆகிடும். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டோம். சட்டுன்னு வந்து கெட்டி ஆகிடும். கம்ப்ளீட்டாக நீங்கள் லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா சட்டுன்னு கெட்டி ஆகிடும். கஸ்டர்ட் பவுடரில் உள்ள அந்த பச்சை வாசனை எதுவுமே வந்து போகாது, நல்லா இருக்காது. நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா ஸ்மூத்தாக வந்து வந்துடும். பாருங்கள், சேர்த்த ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து நல்லா திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. சைடில் வர ஆடை எல்லாத்தையுமே நல்லா எடுத்து எடுத்து விட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். இப்போ இன்னும் ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா திக்காகி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம வந்து சீனி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு சீனி வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து சீனிக்கு பதிலாக கண்டென்ஸ் மில்க் கூட எடுத்துக்கலாம். அது இன்னுமே டேஸ்ட் நல்லா ரிச்சாக க்ரீமியாக வந்துருக்கும். நம்ம வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செய்கிறனால நான் வந்து இன்றைக்கி சீனி தான் வந்து சேர்த்துக்கிறேன். இல்லை நீங்கள் சீனி பாதி கண்டென்ஸ் மில்க் பாதி கூட சேர்த்துக்கலாம். நான் ஃபுல்லாகவுமே வந்து சீனியில் மட்டும் தான் செய்கிறேன். நம்ம இந்த ஐஸ்கிரீமுக்கு வந்து விப்பிங் க்ரீமோ இல்லைனா வந்துட்டு கண்டென்ஸ்டு மில்க்கு, எலக்ட்ரிக் Beater எதுவுமே தேவையில்லை. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப ரொம்ப சூப்பராக ஈஸியாக நல்லா க்ரீமியாக செஞ்சிடலாம். அவ்வளோ சூப்பராக வந்திருக்கும். குழந்தைங்க வந்துட்டு இந்த வெயிலுக்கெலாம் ஐஸ்கிரீம்ஸ்லாம் அடிக்கடி வாங்கி கேட்பாங்க. அந்த மாதிரி நம்ம கடையில் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுத்தாலும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காகி வந்திருக்கு. ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சட்டுன்னு கெட்டி ஆகிடும், ஆனால் டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சூப்பராக வந்திருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வந்து திக்காகி வந்திருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருப்போம். அப்போ இன்னும் நல்லா திக்காகி வரும். டேஸ்ட் ரொம்ப க்ரீமியாக ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருக்கும்.
நீங்கள் பால் வந்து ஃபுல்லாகவே வந்து நல்லா திக்கான பாலை சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்காத பால் சேர்த்தோம்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது வத்த வத்த ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா திக்காகி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு சூப்பராக நல்லா திக்காகிடுச்சு. இந்த ஸ்டேஜ் இருந்தால் போதும். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி கம்ப்ளீட்டாக வந்து ஆற வச்சுருங்க. கொஞ்சம் கூட சூடு இருக்கவே கூடாது. ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே நல்லா கெட்டியாகி வரும். நல்லா ஆறட்டும். இப்போ இதை ஆறுறதுக்குள்ளே நம்ம வந்து மாம்பழத்தை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். கஸ்டர்ட் மில்க் ஆறுறதுக்குள்ளே மாம்பழத்தை வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி பெரிய மாம்பழமும் ஒரு மாம்பழம் நல்ல பழுத்த மாம்பழமாக வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல இனிப்பான மாம்பழமாக வந்துருக்கும். இது வந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மாம்பழத்தை எல்லாத்தையுமே வந்து இந்த அளவுக்கு வெட்டி வச்சுட்டு நல்லா இனிப்பான மாம்பழம் நல்ல பழுத்த மாம்பழமாக எடுத்துக்கோங்க. வந்து டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ அரை மணி நேரத்துக்கு மேலே நல்லா வந்து ஆறி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா திக்காகி வந்திருக்கு. கட்டி கட்டி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து அரைக்க தான் போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா திக்காக எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு நீங்களே பாருங்கள். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்து இருக்கணும். ரொம்ப லிக்யூடாக இருந்தால் ஐஸ் வந்து நல்லா வந்து வராது, கிறிஸ்டல் ஃபார்ம் ஆன மாதிரி தான் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருந்தால் மட்டும் தான் நல்லா க்ரீமியாக வந்து கிடைக்கும். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த கஸ்டர்டை வந்து மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வந்து அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி வந்து எடுத்தாச்சு. நல்லா பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக சின்ன ஒரு சின்ன கட்டி கூட இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக வந்து அரைச்சி வந்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் இதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வந்து திக்காக க்ரீமியாக வந்துருக்கணும். இப்போ அதே மிக்ஸி ஜாரில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற மாம்பழத்தை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக வந்து அரைச்சி வந்து எடுத்துப்போம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து அரைச்சி வந்து எடுத்தாச்சு. இப்போ இது கூடவே நம்ம ரெடி பண்ணி அரைச்சி வச்சிருக்கிற அந்த கஸ்டர்டை இது கூடவே சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி பால் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இதையும் சேர்த்து நல்லா வந்து அரைச்சிக்கலாம். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி வந்து எடுத்துப்போம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக வந்து அரைச்சி வந்து எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா திக்காக க்ரீமியாக வந்துருக்கணும். வந்து இந்த அளவுக்கு அரைச்சி வந்து எடுத்தாச்சு. இப்போ நான் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கண்ணாடி ட்ரே வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் எதில் வேணாலும் எடுத்துக்கலாம். டிஃபன் பாக்ஸில் எதுனாலுமே வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த ஐஸ்கிரீம் மிக்ஸை வந்து சேர்த்துடலாம். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ மூடி போட்டு நல்லா ஃப்ரீசரை ஹை டெம்பரேச்சரில் வச்சு வந்து ஒரு எட்டு மணி நேரம் இல்லை ஓவர் நைட் ஃபுல்லாக வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து எடுத்து வந்து பார்ப்போம். இப்போ நான் வந்து எட்டு மணி நேரம் ஃப்ரீசரில் வந்து வச்சுருந்துட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப வந்து ஹார்டாக நல்லா கிறிஸ்டல் ஃபார்ம் ஆன மாதிரி இருக்குது. இந்த அளவுக்கு வந்து நமக்கு சாப்பிட வந்து முடியாது. இந்த ஐஸை வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு கிறிஸ்டல் மாதிரி இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து இருக்கும். வந்து சின்ன சின்னதாக வந்து இந்த மாதிரி உடச்சி வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். இதே போல் எல்லா ஐஸையுமே வந்து சின்ன சின்னதாக உடச்சி வந்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள், எல்லா இந்த எல்லா ஐஸுமே வந்து எடுத்து வந்து பார்த்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா வந்து கிறிஸ்டல் ஃபார்ம் ஆகிருக்கணும். ஐஸ்கிரீம் வந்து மெல்ட் ஆகிடக்கூடாது. மெல்ட் ஆகிறதுக்கு முன்னாடி சீக்கிரமாக வந்து எடுத்து வந்து போட்டுடணும். அப்புறம் தண்ணி பால் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நல்லா வந்து அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜார் சூடாகிடாமல் ஐஸ்கிரீம் வந்து நல்லா லிக்யூடே ஆகிடாமல் பார்த்துக்கோங்க. லிக்யூடே ஆகிடுச்சுன்னா மறுபடியும் ஊற்றி வச்சதுக்கப்புறமும் கிறிஸ்டல் தான் ஃபார்ம் ஆகும், க்ரீமியாக வந்து வராது. சீக்கிரமாக வந்து அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி வந்து எடுத்தாச்சு. அது திக்காக க்ரீமியாக வந்து இருக்குது. தண்ணி எதுவுமே சேர்க்கவே இல்லை. இப்போ நம்ம அதே கண்டெய்னர்லேயே வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்துருக்கணும்.
Ice cream.
இப்போ எல்லா ஐஸுமே சேர்த்தாச்சு. இதுக்கு மேலே வந்து சாக்கோ சிப்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். இது ஒரு சேர்த்து சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். குழந்தைங்களும் விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போதான் உள்ள வரைக்கும் இருக்கும். சாப்பிடும்போது நல்லா சூப்பராக க்ரன்ச்சியாக இருக்கும். மேலே கொஞ்சம் சாக்கோ சிப்ஸ் வந்து போட்டுக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சி. மூடி போட்டு மூடிடுவோம். மறுபடியும் ஒரு எட்டு மணி நேரம் ஃப்ரீசரில் ஹை டெம்பரேச்சரில் வந்து நல்லா சில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எட்டு மணி நேரம் ஃப்ரீசரில் வந்து வச்சாச்சு. இப்போ திறந்து பார்ப்போம். இப்போ ஐஸ்கிரீம் வந்து சூப்பராகவே வந்து ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி இதில் வந்து வச்சிடலாம். இப்போ ஐஸ்கிரீம் வந்து எடுத்து வந்து வச்சாச்சு. இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக சு சுகர் ஸ்ப்ரிங்கிள்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். அது வந்து ஆப்ஷனல் தான். சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வெயிலுக்கு கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்ல க்ரீமியான mango ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கு எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடைகளில் உள்ள மாதிரி அவ்வளோ சூப்பராக வந்திருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம channel ice cream recipes, mango recipes நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.